ஆனா அந்த இறைவனை என்னால உணர முடியல, இறைவனோட அருளை பெற முடியல, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு என்னால நகர முடியல. அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம் அடிக்கடி வருது, இறைவன் இருக்கானா இல்லையா? உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்திருப்பேன், என்னோட முருகப்பெருமான், என்னோட சிவபெருமான், திருவண்ணாமலையார், மாரியம்மன், காளியம்மன் வந்து ஆசீர்வாதம் பண்ணி என்னை மாத்தணும்னா மலைக்கு போனதுக்கப்புறம் 100 ரூபாய் டிக்கெட்ல போலாமா, 10 ரூபாய் டிக்கெட்ல போலாமா, எப்படி ஈஸியா யாரை பார்த்து எப்படி உள்ள நுழையலாம், இந்த மாதிரி குறுக்கு புத்தி எல்லாம் இருந்திருக்கும். உங்களுடைய எல்லா விதமான பக்திக்கும் பின்னால ஒரு சுயநலம் இருக்குமே ஒழிய அன்பு இருக்காது. ஏன்னா அன்பு சுயநலம் அற்றது. நம்ம ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறோம்னா சுயநலமே இல்லாம நிபந்தனைகளே இல்லாத ஒரு அன்பு வச்சா அதுக்கு பேர் தான் இறைவன் அர்த்தம். நீங்க பார்க்கிற இடமெல்லாம் இறைவன் இருக்காருன்னா இறைவனுடைய ஒரு குணம் அமைதி, பேரமைதின்னு சொல்லுவாங்க. குருவே சரணம். ஐயா, உண்மையிலேயே இறைவன் அப்படிங்கிறவன் இருக்கிறானா? ஏன்னா நான் நிறைய பிரேயர் பண்றேன், கோவில்களுக்கு நிறைய தானம் கொடுக்குறேன், பாத யாத்திரை போறேன், அன்னதானம் பண்றேன், அபிஷேகம் பண்றேன், நிறைய புண்ணிய காரியங்கள் பண்றேன். ஆனா அந்த இறைவனை என்னால உணர முடியல, இறைவனோட அருளை பெற முடியல, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு என்னால நகர முடியல. அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம் அடிக்கடி வருது, இறைவன் இருக்கானா இல்லையா? நான் பேசுறது அவனுக்கு கேக்குதா கேட்கலையா? என்னை அவன் வழி நடத்துறானா நடத்தலையா? எனக்கு ரொம்ப பெரிய டவுட் இருக்கு அப்படிங்கிறது ஒரு அன்பருடைய கேள்வி. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, கடவுள் அப்படின்னா அந்த கோவில்ல ஒரு கருவறையில ஒரு ஸ்டாச்சு, ஒரு சிலை இருக்கு இல்லையா, அதுதான் கடவுள். அதுக்குத்தான் நம்ம வஸ்திரம் எடுத்து கொடுக்கணும், அதுக்குத்தான் நம்ம அபிஷேகம் பண்ணணும், அதுக்குத்தான் நம்ம பூஜைகள் பண்ணணும், அங்கதான் நம்ம எந்த கொடைகள் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். கடவுளை நீங்க சரியா புரிஞ்சிக்கலன்னுங்கிற ப்ரூவ் ஆகுது. இறைவனை யார் ஒருவர் சரியாக புரிந்து கொள்கிறார்களோ, உணர்ந்து கொள்கிறார்களோ, அவங்க வாழ்க்கையில குறை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டது தப்புங்கிறீங்களா? அன்னதானம் பண்ணுனது, பாத யாத்திரை போனது, உபயங்கள் செய்ததெல்லாம் தப்புன்னு சொல்றீங்களா? அப்படின்னா இறைவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அந்த பேரும் அந்த பேருக்கான அர்த்தமும் புரிஞ்சிருச்சு அப்படின்னா இறைவனை தேடி போக மாட்டீங்க. நீங்க பார்க்குற இடமெல்லாம் இறைவன் தெரிவார். இறைவனுடைய இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒழுக்கம். இப்போ ஒழுக்கம்னா என்னுடைய நடவடிக்கைகள்ல ஒழுக்கம் இருக்கணும். என்னுடைய செயல்கள், நான் பார்க்குற இடங்கள்ல, பழகுற இடங்கள்ல எல்லாத்துலயும் ஒரு ஒழுங்கு இருக்கணும். இப்போ நம்மளை எடுத்துக்கோங்களேன், கோயிலுக்கு போறதுக்கு முன்னால நம்ம என்னென்னலாம் செய்வோம்னு ஜஸ்ட் அப்படியே ரீகால் பண்ணி பாருங்க. இப்போ வீட்டுல இருந்து புறப்பட்டு பஸ் ஏறுறீங்க. பஸ்ஸில் ஒரு 4 பேர்கிட்டே சண்டை போட்டிருப்பீங்க, கோவப்பட்டிருப்பீங்க. இறங்கி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ பழனின்னு எடுத்துக்கோ, பழனி மலை போகிற வரைக்கும் எத்தனை பேர்கிட்ட மனம் வருத்தப்படும்படியா செஞ்சிருப்பீங்க யோசிச்சு பாருங்க. மலை ஏறும்போது உங்களுடைய சிந்தனை இறைவன் மேல, அந்த இறை சக்தி மேல இருந்துச்சா செக் பண்ணி பாருங்க, இருந்திருக்காது. மலைக்கு போனதுக்கப்புறம் 100 ரூபாய் டிக்கெட்ல போகலாமா, 10 ரூபாய் டிக்கெட்ல போகலாமா, எப்படி ஈஸியா யாரை பார்த்து எப்படி உள்ள நுழையலாம், இந்த மாதிரி குறுக்கு புத்தி எல்லாம் இருந்திருக்கும். பிரசாதத்துக்குன்னு காசு செலவழிச்சிருப்பீங்க. ஒருத்தர் வந்து மைண்ட்ல உங்களுக்கு டீஃபால்ட்டா செட் பண்ணி வச்சிருப்பார், பழனி மலையில போய் தங்கத்துல படிக்கட்டு செஞ்சா, தங்கரதம் இழுத்தா, அர்ச்சனை பண்ணுனா, அபிஷேகம் பண்ணா நடக்கும்னு சொல்லிட்டு. நீங்க அது ஒண்ணுக்காக மட்டும்தான் அங்க காசையே செலவு பண்ணுவீங்க. அங்க போய் அபிஷேகம் பண்ணா பலன் கிடைக்காதுன்னு யாராவது சொல்லியிருந்தா உங்ககிட்ட இருந்து ஒத்த பைசா கூட வெளியில வந்திருக்காது. அப்ப விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட மாற வேண்டிய ஒழுக்கம், நம்ம கிட்ட வர வேண்டிய ஒழுக்கம் வராததுனால இறைவன் எங்கேயோ இருக்கிறதா நினைச்சு தூர தூர தூரம் என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கணும் எங்க எல்லாமோ. அதனால அதை உணர முடியல. இறைவனை எல்லாம் தரிசனம் பார்க்க முடியாது. அதெல்லாம் உணர வேண்டிய ஒரு அற்புதம். நமக்குள்ளார நம்ம அப்படியே ஒரு ஃபீலிங்கா உணர வேண்டிய ஒரு அருமையான அனுபவம் இறைவன் அப்படிங்கிறது. அது எப்ப வரும், யாருக்கு வரும்? ஒழுக்கம் உள்ளவங்களுக்கு வரும். ரோட்ல ஒரு நாள் நான் என்ன பண்றேன், என்னுடைய டூ வீலரை ஒரு ஓரமா ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஒரு ஷாப்பிங் கடைக்குள்ள போயிட்டு போறேன். போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா என் டூ வீலரை தாண்டி முன்னால பின்னால சைட்லன்னு 4 டூ வீலர் அணை கட்டி நிக்குது. ஒரு ஒழுக்கம் எங்க போயிருக்கு பாருங்க. இந்த டூ வீலர்காரர் வந்தாருன்னா டூ வீலர் எடுக்கிறதுக்கு நம்ம வழிவிட்டு நிறுத்தணுமேங்கிற ஒழுக்கம் நம்ம கிட்ட இல்ல. ஆனா காசை கொண்டு போய் கடவுள் இருக்கிறதா சொல்ற ஒரு இடத்துல கொட்டி அவரோட அருள் கிடைக்கும்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். சோ அந்த ஒழுக்கம் எங்க மிஸ் ஆகுதோ அங்க எல்லாம் இறைவனை உணர்றதுக்கான வாய்ப்புகள் தள்ளி போயிருது. இறைவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அன்பு. இந்த அன்பை நாம எப்பயுமே கொடுக்கவும் மாட்டோம், கொடுத்தா வாங்கவும் மாட்டோம். நம்ம கிட்ட இருந்து ஒரு வார்த்தை ஒண்ணு வரும், என் மேல யாரும் அன்பு காட்டுறதே இல்லை. இங்க யாரும் அன்பு காட்ட வேண்டியதில்லை, நம்ம தான் அன்பை காட்டணும் எல்லார்கிட்டையும். நீங்க எதை வெளிப்படுத்துறீங்களோ அதுதான் உங்களை நோக்கி வரும். உங்களுடைய எல்லா விதமான பக்திக்கும் பின்னால ஒரு சுயநலம் இருக்குமே ஒழிய அன்பு இருக்காது. ஏன்னா அன்பு சுயநலம் அற்றது.
நம்ம ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறோம்னா சுயநலமே இல்லாம நிபந்தனைகளே இல்லாத ஒரு அன்பு வச்சா அதுக்கு பேர் தான் இறைவன் அர்த்தம். நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் அன்பு காட்டினேன்னா அவர் என்கிட்ட திருப்பி அன்பு காட்டணும். நான் அக்கறைப்பட்டேன்னா அவர் என்கிட்ட அக்கறைப்படணும். ஒரு அக்கறைக்கு இன்னொரு அக்கறை பதில் கிடைக்கணும்னு நினைக்கிறதுனால உங்களால அந்த அக்கறையை கூட அந்த அன்பை கூட சரியா அனுபவிக்க முடியறதில்லை. அப்ப இறைவனை எப்படி நீங்க அனுபவிப்பீங்க? இறைவனுடைய அந்த அருள் அப்படிங்கிறது எப்ப நீங்க அனுபவிப்பீங்க? நல்ல ரொம்ப பிராங்கா யோசிச்சு பாருங்க. உங்களால அது முடியாது. ஏன்னா அன்பு செலுத்துறதுன்னா என்னன்னு தெரியாது. அன்பு செலுத்துறதுன்னா எப்படி இப்படி தட்டி கொடுத்து வாமா தங்கம் செல்லம், அதான் நிபந்தனைகளே இல்லாமல் ஒருவர் மீது காட்டக்கூடியது அன்பு. எனக்கு சாதகமா எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்தா நான் அன்பு காட்டுறேங்கிறதுக்கு பேர் சுயநலம். சுயநலமே இல்லாம இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு பேர் அன்பு. நம்ம கிட்ட இருக்கா? இல்ல. எப்படி இறைவனை உணர முடியும்? இறைவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அமைதின்னு பேரு. நீங்க பார்க்கிற இடமெல்லாம் இறைவன் இருக்காருன்னா இறைவனுடைய ஒரு குணம் அமைதி, பேரமைதின்னு சொல்லுவாங்க. நமக்கு பொதுவா இந்த காதுகளுக்கு 20 ஹெர்ட்ஸ் அலைவரிசைக்கு மேல இருந்தா தான் இந்த காதுகள் அந்த சத்தத்தை கேட்கும். 20 ஹெர்ட்ஸ் அலைவரிசைக்கு கீழே போறது தான் இறைவனுடைய சத்தம். நம்ம என்னைக்காவது அதை கேட்டிருப்போமா? என்னைக்காவது அதனுடைய அந்த அருமையை உணர்ந்திருப்போமா? அன்பு, அமைதி, ஒழுக்கம் இந்த மூன்றிலும் யார் மிகச் சிறந்தவர்களாக விளங்குகிறார்களோ அவர்கள் காணும் இடமெல்லாம் இறைவனுடைய உருவத்தை பார்ப்பார்கள். பார்க்கிற நேரம் பூரா அவங்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன தொட்டாலும் எப்ப செஞ்சாலும் அத்தனையும் ஜெயிக்கும். அவங்க தனியா போய் அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணணுங்கிறது இல்ல, தனியா போய் ஒரு கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கணுங்கிறது இல்ல, தனியா போய் ஒரு கோயில்ல போய் தான தர்மங்கள் செய்யணுங்கிறது இல்ல. இறைவனுடைய இன்னொரு மூன்று பெயர்கள் அமைதி, ஒழுக்கம், அன்பு. இந்த மூன்று பெயர்களுக்கும் உண்டான தனித்துவத்தை தனக்குள் பிரதிபலிக்க வைக்க தெரிஞ்சவன் அத்தனை பேரும் கடவுள் தான். அவன் தனியா கோயிலுக்கு போக வேண்டியதில்லை. அவன் இருக்கிற இடம் பூரா தெய்வீகமாக தான் இருக்கும். அவன் இருக்கிற இடத்துல யாருமே நெகட்டிவா யோசிக்க கூட மாட்டாங்க. அவ்வளவு வலிமையானவனா இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, குறை எங்க இருக்கு? முருகன்கிட்ட இருக்கா? உங்ககிட்ட இருக்கா? குறை எங்க இருக்கு? விநாயகன்கிட்ட இருக்கா? உங்ககிட்ட இருக்கா? குறை எங்க இருக்கு? உங்க குலதெய்வத்திட்ட இருக்கா? உங்ககிட்ட இருக்கா? சார், நான் மாறவே மாட்டேன். உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்திருப்பேன். என்னோட முருகப்பெருமான், என்னோட சிவபெருமான், திருவண்ணாமலையார், மாரியம்மன், காளியம்மன் வந்து ஆசீர்வாதம் பண்ணி என்னை மாத்தணும்னா, நீங்க உங்களுடைய ஆயுள் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்க குணத்தை மாத்த மாட்டாங்க. உங்க குணத்தை நீங்க மாத்தினா மட்டும்தான் ஆசீர்வாதம் பண்ண அவங்க வருவாங்க. நினைவில் வச்சுக்கோங்க.
இறைவனுடைய இன்னொரு பெயர்களாக சொல்லப்படக்கூடிய அந்த குணங்களை ஒரு மனிதன் தனக்குள் வளர்க்க தெரிந்து விட்டால் காணும் இடத்திலெல்லாம் நந்தலாலா உன் காட்சி தெரியுதடி நந்தலாலான்னு சொல்லி இறைவனை பார்க்கும் இடமெல்லாம் அவனுக்கு பார்க்கிற குணம் வந்துடும். சாட்சாத் அவனே இறைவனாகவே மாறுவான். இறைவன் தோல்விகளை கண்டறியாதவன், அவனுக்கு அது வராது. இறைவன் பயமறியாதவன், அவனுக்கு அது இருக்காது. இறைவன் எப்பொழுதும் வெற்றிகளை மட்டுமே காண்பவன். நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்க. குருவே சரணம்.